Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா 61வது அதிகாரம் 7வது வசனம். Isaiah chapter 61 verse 7. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டந்தனையாய் பலன் வரும். Instead of your shame you shall have double honor. Hallelujah. வாழ்க்கையில சில மனுஷங்க நம்மளை வெட்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும்னு சில காரியங்கள் செய்வாங்க. சில சமயம் உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட தோல்விகள் நிமித்தம், ஐயோ நான் எல்லாரையும் எப்படி ஃபேஸ் பண்ண போறேன், எனக்கு வெட்கமா இருக்கே, நான் எப்படி இனி எல்லாரையும் ஃபேஸ் பண்ண முடியும், எனக்கு ரொம்ப ஷையா இருக்கு அப்படின்னு சொல்லி சில சமயம் ஒரு மாதிரி ஒரு வேதனைக்குள்ள நீங்க இருக்கலாம். இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ எந்த சூழ்நிலையில இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்விகள் நிமித்தமோ இல்லை சில மனுஷன் உன்னுடைய வாழ்க்கையில சில காரியங்கள் செய்தது நிமித்தமோ இன்னைக்கு நீ வெட்கப்பட்டு போயிருக்கிற, அவமானப்பட்டு போயிருக்கிறேன்னு சொல்லி நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். ஏசப்பா சொல்லுகிறார், அந்த வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டந்தனையாய் பலன் உன்னுடைய வாழ்க்கையில வரும் என்று அவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். காரணம் என்ன தெரியுமா? நீங்க இந்த மாதிரி சூழ்நிலைகள்லையும் ஏசப்பாவை நீங்க விட்டு விடலை. ஏசப்பா கிட்ட அனுதினமும் நீங்க ஜெபம் பண்ணியிருக்கிறீங்க. ஏசப்பாவை சொந்த இரட்சகராக நீங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க. ஏசப்பாவை நம்பி நீங்க இருக்கிறதுனால, ஏசப்பாவை விசுவாசிக்கிறதுனால அவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட அந்த வெட்கத்திற்கு பதிலாக ஏசப்பா உங்க வாழ்க்கையில ரெண்டந்தனையாய் பலன் கொடுத்து ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதனால இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்த்து நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா உங்க வாழ்க்கையில இந்த மாதத்துல ஒரு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, பிள்ளைங்க வாழ்க்கையில ஏற்பட்ட எல்லா வெட்கத்திற்கு பதிலாக ஆண்டவரே நன்மைகளை நீங்க செய்யுங்கப்பா. பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே நன்மைகளை நீங்க செய்து நீங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்க காத்திருக்கிற நாட்கள் முடிவுக்கு வரப்போகுது. ஏசப்பா உங்க வாழ்க்கையில ரெண்டந்தனையாய் பலனை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். God bless you. Have a blessed day.